அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வேதனை எப்படி இருக்கும்? யாருக்கு இந்த வேதனை? நமக்கு தான். ஏன்? பிற மதத்தவர்களுக்கு முன்மாதிரியாக நடக்கக்கூடிய நாம பிற மதத்தில் இருக்கக்கூடிய தப்பையும் சரி, தா மதத்தில் தன்னுடைய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய தவறு இருந்தாலும் அது நாங்கள் செஞ்ச தவறு தான் ஒத்துக்கணும். இங்கே உங்களுக்கு அந்த பிடிவாதமோ அந்த பெருமையோ அந்த ஆணவம் வெளியே வந்துட்டு இல்லை நாங்கள் பண்ணுறது கரெக்டு தான்ற மாதிரி இருந்தோம் அப்படின்னா நம்மளாம் யாரா எந்த லிஸ்ட்டில் போயிட்டுருக்கோம்? இந்த மாதிரி தான் நம்ம போயிட்டுருக்கோம். நம்மளாம் எப்போ தெரியுமா, எது வரைக்கும் நம்ம நல்லவங்க தெரியுமா? சந்தர்ப்பம் கிடைக்கிற வரைக்கும் நம்ம நல்லவர்கள். நம்மளாம் சந்தர்ப்பங்கள் கிடைக்கிற வரைக்கும் தான் நல்லவர்கள். இப்போ நம்ம ஏன் நல்லவர்களாக இருக்கிறோம்? ஏன்னா தப்பு செய்யக்கூடிய அந்த வழி நமக்கு கிடைக்கல, வாய்ப்பு நமக்கு கிடைக்கல. ஒன்று கூடயே மனைவி இருப்பாங்க, இல்லை கூடயே குழந்தை இருக்கும், இல்லை கூடயே அம்மா இருப்பாங்க, இல்லை கூடயே சொந்த பந்தங்கள் இருப்பாங்க. அதனால தவறு செய்ய மாட்டோம். என்னது இல்லை எதுக்கு செஞ்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உள்ள ஒரு சைத்தான் இருக்கிறான். நம்மளும் கூட்டிகிட்டு போய் நியூயார்க்லேயோ இல்லை ஒரு ஆஸ்திரேலியாலேயோ இல்லை ஃபேமிலியே கண்டுக்காத இடத்துல கொண்டு போய் விட்டோம்னா உன் சைத்தான் யாருன்னு காமிப்பான். நீ எப்படிப்பட்ட சமூக கிருமி, எப்படிப்பட்ட நீ விரோதின்றது அப்போ தெரிஞ்சிடும். ஏன் நாமெல்லாம் அந்த ஈமான் தான் வச்சிருக்கோம். நமக்கு எப்பவுமே பயம் என்ன இல்லை, என்ன இல்லை, அல்லாஹ் என்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறான்ற பயம் நமக்கு உள்ளத்தில் கிடையவே கிடையாது. நம்ம எப்போ வெளியே வரோம்னா இந்த மாதிரி இடத்துல கொண்டு போய் போட்டோம்னா தான் நம்ம யாருன்னு தெரியும். அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, பயணிச்சு பாருங்க, பயணம் பண்ணுறீங்கள அவங்க கிட்ட கேளுங்க, நீங்கள் யாருன்னு அவங்க சொல்லிடுவாங்கன்றான். ஏன்னா பயணம் பண்ணும்பொழுது தான் நம்ம யாருன்னு அசல் ரூபம் நம்ம வெளியே வரும். அப்போ தான் ஊர் தெரியாது, அம்மா அப்பா தெரிய மாட்டாங்க, யாரும் தெரிய மாட்டாங்க. வெளியே புர்கா இல்லாமல் வரலாம், வெளியே என்ன வேணாலும் பண்ணலாம், என்ன வேணாலும் வாங்கி குடிக்கலாம், என்ன வேணாலும் தப்பு செய்யலாம். அப்போ தான் நமக்கு வெளியே வரும். புரியுதுங்களா? இது போன்ற தவறுகள் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், பண்ணிட்டு கிடக்குறோம். நான் சொல்ல வரது புரியுதுங்களா? உள்ளம் சீர்கெட்டு போறதுனால ஒரு தவறு செய்யக்கூடிய ஒரு இடத்துல ஒரு தவறுத்த ஒருத்தன் வந்து அத்துமீறி பேசுறான், இல்லை அத்துமீறி ஒருத்தவங்க தப்பு செய்கிறாங்க அப்படின்னா மௌனமாக போறதுனால தான் இங்கே என்ன ஆகுது, தவறுகள் நடக்குது. அப்போ உள்ளம் ஊனமாக கிடக்கு. அந்த உள்ளத்தை வந்து ஆக்டிவ் பண்ணுற ஒரே சோர்ஸ் யார் அப்படின்னா அல்லாஹ் தான். அந்த உள்ளத்தை சீராக்கக்கூடிய, அந்த உள்ளத்தை ஆக்டிவ் ஆக்கி உட்கார வைக்கக்கூடிய, அந்த கம்பீரத்தை கொடுக்கக்கூடிய ஒரே ஒருத்தன் யாருன்னா அது அல்லாஹ், நம்மளை படைத்த ரப்புல் ஆலமீன் தான். அவன் எதில் இருக்கிறான் அப்படின்னா குரான்ல இருக்கான். குரான் மூலியமாக தான் நம்மகிட்ட இப்போ பேசிக்கிட்டு இருக்கான். ஏன் நான் இருக்கிறேன், என்ன பாரு, என்ன கவனி, என்ன கவனிச்சேன்னா நீ யாரும் உனக்கு புரிஞ்சுப்ப, உனக்கு என்ன பணின்னு உனக்கு தெரியும். சும்மா வந்துக்கிட்டு நாலு விஷயத்தை செஞ்சுட்டேன் இதெல்லாம் நற்பணியில் கொண்டு வந்து சேர்க்காது. நற்பணின்றது மிகப்பெரிய ஒரு டூல், மிகப்பெரிய ப்ராசஸ். புரியுதுங்களா? ஊரில் உன் தெருவில் இருக்கிற நாலு ஏழைகளை பார்த்து கொடுத்துட்டு நான் நற்பணி பண்ணிட்டுன்னு நீனே மார் தட்டிக்கிட்டு போயிடாத. இங்கே மார் தட்டக்கூடிய வேலை நிறைய இருக்குது. என்னது எது வரைக்கும் செய்யணும்? கடைக்கோடி கிராமத்தில் ஒரு ஏழை வீட்டில் அந்த வீட்லேயும் அல்லாவுக்கு பயந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சொல் பேச்சு கேட்டு வாழணும். அந்த அளவுக்கு இஸ்லாம் பரவி போகணும், அந்த அளவுக்கு அல்லாஹ்வை பயந்து வாழணும். அப்படி போனால் தான் நம்மளாம் எப்படின்னா என்ன பண்ணணும், மார் தட்டி நாங்களாம் இஸ்லாத்தை பரவிட்டோம்னு சொல்லணும். ஆனால் எது வரைக்கும் அந்த மாதிரி போகலையோ அது வரைக்கும் நம்மளாம் யார் எந்த மார்த்தட்டும் நம்ம செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா நம்மளாம் என்ன பண்ணலை, நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம மாற்றலை, வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சரே நம்ம மாற்றலை, வீட்டில் இருக்கக்கூடிய என்னது புழக்கத்துலேயும் சரி, பேச்சுலேயும் சரி, செயல்பாடுலையும் சரி, எதுவுமே இஸ்லாம் ரீதியாக இல்லை. எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், மேற்கத்திய கல்ச்சர் தான் ஃபாலோ பண்ணியிருக்கோம். மேற்கத்தில் ஒரு ப்ராடக்ட் ரிலீஸ் ஆகுது, மேற்கத்தில் ஒரு கல்ச்சர் ரிலீஸ் ஆகுது, மேற்கத்தில் ஒரு கல்ச்சர் ஃபாலோ பண்ணப்படுதுன்னா அது இங்கே நம்ம டிஃபால்ட்டாக ஃபாலோ பண்ணுறோம். அவன் நம்மளுக்கு பிரச்சாரம்லாம் பண்ணல, அதை பார்த்தோன்னே அந்த ஆடம்பரமும் அந்த பேச்சு, அந்த செல்வாக்கு, அந்த நடை, அந்த ஸ்டைலு நம்ம பிடிச்சி போய் நம்ம பண்ணுறோம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய எந்த சொல்லும் இல்லை, எந்த செயலும் இல்லை, எந்த ஹதீஸும் நம்மளை ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறோம். நம்ம வந்து அல்லாவையும் ரசூல்லாவையும் தூரமாக வச்சுட்டு சைத்தானை முழுக்க முழுக்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ அல்லாஹ் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஒரு அத்தியாயத்தை திறந்து அதில் பேசுகிறான், நீங்கள் இப்படி இருங்க, இப்படி இருந்தீங்கன்னா நீங்களே என்ன பண்ணிக்கலாம், உங்களுக்கு நீங்களே என்ன பண்ணிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம், நான் இந்த கேட்டகரியில் இருக்கிறேனான்றதை நீங்களே கவனித்து பார்த்துக்கோங்கன்றதை அல்லாஹ் என்ன பண்ணுறான், சூரா முஃமினூன்ல அல்லாஹ் பேசுகிறான். சரிங்களா? 23வது அத்தியாயம் முதல் வசனம் அல்லாஹ் சொல்கிறான், கத் அஃப்லஹல் முஃமினூன், முஃமின்கள் தான் வெற்றி பெற்றாங்க, முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் அல்லாஹ்வே வாக்குறுதி கொடுக்குறான். அவங்க எப்படி இருப்பாங்க? அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷியூன், அவர்கள் எத்தகையவர்கள் எனில் தங்களுடைய தொழுகையில் பயபக்தியை மேற்கொள்கின்றனர். நம்ம வந்து தொழுகிறோம், இந்த பயபக்தியை மேற்கொள்றதுன்னா நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா அதுவும் அடங்கும் தான். ஆனால் இதுவே நம்ம என்ன பண்ணிக்கிறோம், இந்த ப்ராசஸை பெருசு நினச்சி போயிடுறோம். தொழுகையை என்ன பண்ணுவாங்க, பயபக்தியை மேற்கொள்கின்றனர். அப்படின்னா என்னது? தொழுகையில் வந்து பயபக்தியாக நிற்கணும், அங்கே எங்கே திரும்பி பார்க்கக்கூடாது, ஒழுக்கமாக நிற்கணும், இது நினச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போது உதாரணத்துக்கு ஒரு 10 ஸ்டூடெண்ட் இருக்கான், சரியா? ஹோம்ஒர்க்கு கொடுத்துருக்கு. இப்போது நீங்கள் என்ன பண்ணணும், காலையில் ஒரு ஹோம்ஒர்க்கு, மதியானம் ஒரு ஹோம்ஒர்க்கு, ஈவினிங் ஒரு ஹோம்ஒர்க்கு, நைட் ஒரு ஹோம்ஒர்க்குன்னு கொடுத்துருக்கு. இப்போது 5 வேளையும் அந்த டீச்சரை நீங்கள் சந்திக்க வரணும், சரிங்களா? இப்போது என்ன ரூல்ஸ் என்ன அப்படின்னா, 10 பேரும் எழுதி வரணும், 10 பேரும் எழுதிட்டு வரணும். ஒருத்தன் எழுதுனா கூட நீ ஏன் எழுதலன்னு இன்னொருத்தன் கேட்கணும். புரியுதா நான் இப்போ பேசுறது புரியுதா? ஒருத்தன் எழுதுனா கூட இன்னொருத்தன் ஏன்ப்பா எழுதலை, எழுதுப்பான்னு சொல்லணும். ஒருத்தன் எழுத மறந்துட்டாலோ, ஒருத்தன் பிடிவாதமாக இருந்தாலோ அவனை எழுத வைக்கணும், வர வைக்கணும், இதை பண்ணணும், சரிங்களா? இப்போ 10 பேர்லேயும் என்ன பண்ணல, ஒருத்தன் 2 பேர் எழுதலை, சரியா? 2 பேர் எழுதலை, ஒருத்தன் எழுதியிருக்கிறான், ஒருத்தன் அரைகுறை எழுதியிருக்கான், இப்படி இருக்கிறான். இப்போ வந்து அந்த டீச்சரை வரும், டீச்சரை வந்து அந்த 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 இதை கொடுக்கணும், அல்லாஹ்கிட்ட வந்து அந்த ஒப்படைப்பு அந்த டீச்சரை வந்து ஃபாலோ பண்ண வரும். அப்போ வரும்பொழுது நமக்கு ஏதாவது உறுத்தணும், ஆஹா இந்த வேலையை நான் செய்யாமல் வந்திருக்கேன், இந்த வேலை பெண்டிங்கில் இருக்கே, யாரை பார்க்க போகிறோம்? அந்த டீச்சரை பார்க்க போகிறோம். அவர் கொடுத்த வேலை ஒன்று பெண்டிங்கில் கிடக்கு, இவன் செய்யாமல் இருக்கிறானே, அவன் ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறானே, அவன் அந்த பக்கமே வர மாட்டேங்கிறானே, இதெல்லாம் பண்ணாமல் இருக்கிறானே, இப்போ நான் வந்து அந்த டீச்சரை பார்க்க போகிறேனே, நான் என்ன அவர் இந்த டீச்சர்கிட்ட கேட்பாரு, அந்த டீச்சருக்கு எல்லாமே தெரியுமே, சொல்லலாம் கூட தெரியும், சொல்லலாம் கூட தெரியும், கேட்டாலும் தெரியும், கேட்கலாலும் தெரியும், எல்லாமே தெரியுமே, இவன் எந்த முகத்தை வச்சு அந்த டீச்சரை இப்போ நான் பார்க்க போகிறேன்? இது உறுத்தவே மாட்டேங்குது முஸ்லீம் சமுதாயத்துக்கு, இது உறுத்த மாட்டேங்குது. நான் வந்துட்டேன், நான் தான் எழுதி வந்திருக்கேன்ல பாரு, நான் வந்திருக்கேனா இல்லையா பாரு, என் ட்ரெஸ்ஸை பாரு, எதை பாரு, என்ன பாரு, கலந்து வந்து நிற்கிறேன் அப்படின்னு தான் சொல்கிறத தவிர, சமுதாயம் இந்த மாதிரி நிற்கிறேன், நான் போய் உங்களுக்கு சொல்லலை, நான் போய் அழைக்கலை, நான் போய் பண்ணலைன்றதை ஒவ்வொருத்தருக்கும் இது வரவே மாட்டேங்குது.
இது எப்போ மாறுமோ அப்போதான் உலகம் சீராகும். புரியுதுங்களா? அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம தொழுகையுமே அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க தொழுகையில் பயபக்தியை மேற்கொள்கிறார்கள். பயபக்தினா அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, அது என்ன பண்ணுவாங்க, அந்த வேலை வேலைக்கு கரெக்டாக வருவாங்க. கொடுத்த வேலையை சமர்ப்பணம் பண்ணிட்டேன். இப்போ நீ கொடுத்த ஃபஜர்லேருந்து லோவர் வரைக்கும் ஒரு டைம் கொடுத்துருந்தேன், இந்த டைமில் நான் மிஸ்யூஸ் பண்ணாத ஒரு டைம் நான் என்ன பண்ணேன், உனக்குன்னு செலவு பண்ணேன். பார் வந்து நிற்கிறேன், லோவருக்கு வந்து நிற்கிறேன், என்னால் என்ன முடியுமோ அதை நான் பண்ணேன். பார் வட்டிக்கு ஒருத்தன் கூப்பிட்டான், வட்டி பக்கம் நான் போகாமல் நின்னேன். ஒருத்தன் அனாச்சாரத்துக்கு கூப்பிட்டான், அனாச்சாரத்துக்கு போகாமல் நின்னேன். ஒருத்தன் வந்து தப்பு செய்ய போனான், அவன் தப்பு செய்யாமல் போகக்கூடாதுன்னு நான் தடுத்தேன். புரியுதுங்களா? இதெல்லாம் நான் செஞ்சுட்டு வந்து நிற்கிறேன் ரப்பேன்றது லோவர் தொழில் ஒன்று. லோவர்லேருந்து அசருக்கு போகிற வரைக்கும் கேப்பில் உங்களுக்கு முன்னாடி என்னென்ன தெரியுதோ, என்னென்ன தென்படுதோ, என்னென்ன அக்கிரமம் நடக்குதோ, என்னென்ன அநீதி நடக்குதோ, அதெல்லாம் நீங்கள் காட்டிட்டு சொல்லிட்டு வரணும் மறுபடியும் அசருக்கு. இப்படி ஒவ்வொரு சமுதாயத்தில் ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி நினைச்சாங்கன்னா தீமைகள் பெருகுமா? அப்போ யாருக்குமே இங்கே என்ன இல்லை, இந்த பார்வை கிடையாது. என்ன பார்வை இருக்கு? தான் ஒழுக்கமாக இருக்கிறேன், அதாவது தான் நீட்டாக இருக்கிறேன்னா, நான் கரெக்டாக இருக்கிறேன், நான் 5 வழிக்கு வந்துட்டேன்றதான் நினைக்கிறான். அடுத்தவன் இப்படி தூண்டிக்கிட்டு இருக்கானே, அடுத்தவன் ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு இருக்கானே, அடுத்தவன் ஒருத்தன் இப்படி பண்ணிட்டு இருக்கானே, இதை நான் தட்டி கேட்காம இருக்கிறேனே, நான் அமைதியாக இருக்கிறேனே, நான் அப்படி கண்டும் காணாமல் போயிட்டு இருக்கேனே அப்படின்றது உறுத்தவே மாட்டேங்குது. ஆனால் அதான் அல்லாஹ் சொல்கிறேன், இதாண்ட உன் பணின்றான். உங்கள் அசர் காலத்துமே சத்தியமாக இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், மனிதனான்றான் நஷ்டவாளியாக இருக்கிறான். ஏன் அப்படின்னா அந்த பணி அவன் செய்ய மாட்டேங்கிறான். யாரை தவிர, இல்லல்லதீன ஆமனு வாமிலு சாலிஹாத், யார் ஈமான் கொண்டு அல்லாஹ்வை ஏற்றுக்கிட்டு, ரசூலை ஏற்றுக்கிட்டு, மறுமை நாளை ஏற்றுக்கிட்டு, குரானை ஏற்றுக்கிட்டு, வேதங்களை ஏற்றுக்கிட்டு, இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு நல்லறங்கள் செய்கிறார்களோ இவர்களை தவிர. எதை தவிர? இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா என்னது, வாமிலு சாலிஹாத் ஒத்தவாசோபில் ஹக்கு ஒத்தவாசோபி சபர், அந்த உண்மையின் பக்கம் நிலைச்சு நிற்பாங்க. அதற்காக என்ன பண்ணுவாங்க, பொறுமையை மேற்கொண்டு இருப்பாங்க. புரியுதுங்களா? எந்த உண்மை, எந்த பொறுமை? உண்மையின் பக்கம் நிற்பாங்க, நிலைச்சு நிற்பாங்க. ஏ நீ பண்ணுற தப்புன்றது அடி வாங்குவாங்க, அவமானப்படுத்துவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க. மறுமை நாள் வரைக்கும் பொறுமையாக இருப்பாங்க. எதுக்காக வேண்டி? எல்லா கிட்டே இதோட ஜட்ஜ்மெண்ட் நடக்கும். அன்றைக்கி நான் உண்மையான நான் இருப்பேன், அது வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன், நான் என்னால் முடிஞ்சிருக்க நான் செய்வேன்றது இன்னைக்கு நம்மளுடைய பணியாக இல்லை. இது நம்மளை இல்லாதனால இன்னைக்கு என்ன ஆகிட்டு இருக்கு, தீமைகள் பெருகிக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த அம்மா முதல்ல ஒரு ரீல்ஸ் வந்துச்சுல, ஒரு பெண்மணி போட்டாங்களே, அந்த ஃபேமிலியில் புருஷன், அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி யாருக்குமே தெரியாதா? யாரும் கேட்கல. அப்போ அங்கே தடுத்திருந்தாங்கன்னா இங்கே வரைக்கும் வந்திருப்பாங்களா? அந்த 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 மௌனம் என்பது எவ்வளோ பெரிய ஆயுதம்னு பாருங்க. இப்போ எங்கே தடுத்து வீட்டில் ஒருத்தவங்களோ தடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த அம்மாவுடைய தாயை கூட்டு போய் 4 பேர் கொண்டு போய் அட்வைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைல்ல. ஏன் உன் பொண்ணு முன்னாடி போகிறது உனக்கே தெரியும்ல, பகிரங்கப்படுத்தணும்ல, நீ பண்ணக்கூடாது ஹராம்னு சரி சொல்லணும்ல. அப்போ என்ன ஆயிடுச்சுங்க, இங்கே புர்காவுடைய அதோடைய ரெஸ்பெக்ட் என்ன, அது எதுக்காக நீ கொடுக்கப்பட்டுச்சு, அதோடைய கௌரவம் என்ன, அதோடைய மரியாதை என்ன என்பது அவங்களுக்கு தெரியும். புரியுதுங்களா? ஒரு பள்ளிவாசல்னா அதோடைய மரியாதை என்ன, அதோடைய கம்பீரம் என்ன, அதோடைய ஆற்றல் என்ன, அது எப்படிப்பட்ட மக்களை அரவணைக்கணும், எப்படிப்பட்ட மக்களுக்கு கொடுக்கணும், எப்படி நடந்துக்கணும் அப்படின்றது அந்த பள்ளிவாசல் இருக்கக்கூடிய நிர்வாகம் பண்ணுறோம் அவங்களுக்கு தெரியுது. இப்படி ஒவ்வொருத்தவங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த தவறை வந்து மிஸ்யூஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கும்போது ஊர்வாசிகள், ஊர் மக்கள்கள், தொழுகைக்கு வரக்கூடியவங்க இவங்கெல்லாம் அந்த காணொலிகளையும் அந்த செய்திகளையும் பார்க்குறாங்க. உடனே நீ பண்ணுற தலைவர் இந்த மாதிரி நீ தலைவர் பண்ணிருக்க கூடாது, நீ பண்ணுற தப்பு, இன்னிலிருந்து நீ தலைவர் பார்த்தீங்கன்னா இறங்கு, வேற நல்லடியார் நிற்கவை, அவனை நிற்கவை, அவன் பொதுமக்களுக்கு என்ன பண்ணுவான், சமூக சேவை செய்வான். இந்த மாதிரி இந்த மானபங்கப்படுத்த மாட்டான், அவமானப்படுத்த மாட்டான், ஒரு மனிதர்களை அசிங்கப்படுத்த மாட்டான். பண்ணணுமா இல்லையா?
அப்போ நீங்கள் எந்த தொழுகையை நீங்கள் மேற்கொண்டு காமிக்கிறீங்க? அல்லாஹ் கிட்ட எதை மேற்கொண்டு காமிக்கிறீங்க? நான் பயபக்தியோடு நிற்கிறேன், அப்படியே அப்படியே அப்படி நடந்த நின்ற கை கால்லாம் ஆடும், அப்படியே அல்லாஹ் நான் எந்த பக்தி எப்படி வரும்? பயம் பயம் வரணும் இல்லை. அல்லாஹ் பார்க்க, அல்லாஹ் சந்திக்க போகிறேன், அல்லாஹ் கிட்ட நிற்க போகிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நீ என்னது அல்லாஹ் உன்னை பார்ப்பதாகவும் நீ அல்லாஹ்வை பார்ப்பதாக நினைச்சு நின்று தொழுன்றாங்க. ஒரே காணொலி, அதாவது காலிங். இப்போ நம்ம ஃபோன் பண்ணுறோம்ல, இப்போ நான் வந்து ஒரு நம்பருக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னா உங்களை தவிர வேறு யாருக்காவது போகுமா? அந்த மாதிரி தான் நம்பர் இது. டேரெக்டாக நமக்கும் அல்லாஹ்க்குள்ள ஒரே தொடர்பு, அது கனெக்ட். அந்த கனெக்டில் போய் நின்றுட்டு நம்ம என்ன பண்ணுறோம், என்ன கேட்குறோம்? நேர்வழியை கேட்குறோம். நான் பலகீனமான சொல்கிறோம், எனக்கு வந்து யூதர்கள் பாதை வேணாம், கிறிஸ்தவர்கள் பாதை வேணாம், நீ யாருக்கு நான் அருள் புரிஞ்சு அந்த பாதையை கூட நம்ம கேட்குறோம். இவ்வளோ கேட்டுட்டு வெளியே வரும்போது பெருமை, ஆணவம், என்னது அந்த மாதிரி செயல்கள்லாம் இருக்கு இல்லையா, போய் பித்தலாட்டம், மோசடி, இது மாதிரி உருவங்கள் வெளியே வரும். உள்ளே போகும்போது என்ன பண்ணுறோம்? அந்த பாதை வேணும், அந்த பாதை வேணும்னு கேட்குறோம். வெளியே வரும்போது என்ன பண்ணுறோம்? அந்த ஆணவம், பெருமை, தற்பெருமை, இதெல்லாம் நம்மள்ட்ட இருக்குது. இப்போ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? களையணும். அப்போ அதான் அல்லாஹ் சொல்கிறான், மூமின்கள் வெற்றி பெற்றாங்க. அவங்க எப்படி வெற்றி பெற்றாங்க அப்படின்னா, தொழுகையில அவங்க என்ன பண்ணுவாங்க, எப்படி இருப்பாங்க? பயபக்தியுடையதாக இருப்பாங்க. இப்போ புரியுதா தொழுகை என்னன்னு? அப்போ ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம என்ன பண்ணணும்? அல்லாஹ் கிட்ட காட்டணும், யாரெல்லாம் இந்த வேலையை செஞ்சிருக்கேன். ஒருவேளை இந்த எல்லாம் இவங்கெல்லாம் என் பேச்சு கேட்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா, யாழ்லா இது இந்த காரியத்தை உன்ட்டே ஒப்படைக்கிறேன், நான் கையாளதவனா இருக்கிறேன், நான் என்னால் எதுவுமே பண்ண முடியல, பார் இதெல்லாம் நடக்குது, இந்த தப்புலாம் நடக்குது, நான் வந்து உன்னை கையேந்தி நிற்கிறேன், நீ இதை நீ தட்டிக்கணும்னு நம்ம சொல்லணும். இதுவும் நம்மள்ட்ட இல்லை. நம்ம என்ன பண்ணுறோம்? தொழுகை முடிச்சோடனே காரை கொடு, ஃப்ரிட்ஜை கொடுத்துரு, காசை கொடுத்துரு, ஆரோக்கியத்தை கொடுத்துரு, நோயிலேருந்து காப்பாற்றிரு, இப்படின்ற மாதிரி நம்ம அல்ல நம்ம என்ன பண்ணோம்? அல்லா கிட்ட இப்படி தான் கேட்குறோம். தெரியும் சோசியல் விஷயமா என்ன தவறு நடந்துக்கிட்டு இருக்கு, இது நான் சுட்டி காட்டாமல் இருக்கிறேனே, இது என் மேலே மிஸ்டேக் ஆச்சு, யாரில் என்னை மன்னிச்சிரியா ரப்பே அப்படின்றத நம்ம என்ன பண்ண மாட்டேங்கிறோம், காட்டு சொல்லவே மாட்டேன்றோம். ஒரு நோய் வருதுன்னா கூட அப்போ கூட அல்லா என்ன பண்ணுறான், நான் இருக்கிறேன்றதை உணர்த்த வைக்கிறான். உன் உடல் தான், நீ சாப்பிட்ட சாப்பாடு தான், நீ பார்த்து குடித்த தண்ணி தான். ஆனால் என்ன ஆயிடுச்சு? சளி பிடிச்சி தலைவலி வந்து உடம்பு குளிர் காய்ச்சல் வந்து நிற்கிறோம். ஆனால் என்ன ஆகுது? நம்மளால் எதுவுமே செய்யலை, நம்மளால் எதுவும் முடியாது. இந்த கண்ட்ரோல் உள்ள கண்ட்ரோல் வேறு யார்கிட்டயும் இருக்குது, உணர்த்த வைக்கிறான். ஆனால் அப்படியும் வந்து நம்ம என்ன பண்ண மாட்டேங்கிறோம்? அந்த மாதிரி உணர்த்த வச்சாலும் நம்ம பண்ண மாட்டேங்கிறோம். சைத்தானுடைய பேச்சு கேட்கறனால நம்ம என்ன பண்ணுறோம்? முற்றிலுமாக விலகி நிற்கிறோம். எதுலேருந்து ஆஃப் பண்ண அப்படின்னா, அல்லாவை நினைவு கூறுவதை விட்டு ஆஃப் பண்ணிட்டோம். உள்ளங்கள் எப்போ அமைதி அடையுது அப்படின்னா, அல்லாவின் ஜிக்ரை செய்வதன் மூலமாக தான் உள்ளங்கள் அமைதி அடையுது. பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட்றனால அந்த சாப்பாடே சைத்தானுக்கு ஹராம். பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட்றனால அந்த சாப்பாடே சைத்தானுக்கு ஹராம். சாப்பிட மாட்டான், வரமாட்டான். உங்ககிட்ட இருக்கிற அந்த vitamin A, vitamin C, vitamin D எதுவுமே அவன் எடுத்துக்க மாட்டான். ஏன்? அந்த ஆகாரம் ஹலாலாக போயிருச்சு அந்த உடலுக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு ஜிக்கர் இருக்குது. எத்தனை ஜிக்கர் நம்ம இன்னைக்கு பயன்படுத்துகிறோம்? தூங்குறதுலேருந்து ஏந்திக்கிறதுலேருந்து மறுபடியும் தூங்க போகிற வரைக்கும் ஜிக்கரு. நிற்கிறதுக்கு ஜிக்கரு, ட்ரெஸ்ஸு போகிறதுக்கு ஜிக்கரு, கண்ணாடி பார்க்கறதுக்கு ஜிக்கரு, வெளியில் வரதுக்கு ஜிக்கரு, செப்பல் போகிறதுக்கு ஜிக்கரு, வாங்குறதுல உட்கார ஜிக்கரு, வாங்குறது வந்து இறங்கும் போது ஒரு ஜிக்கரு. புரியுதுங்களா? மொத்த உரையாடலே நமக்கு அல்லாஹ் என்ன பண்ணியிருக்கான், ஜிக்கராகவே கொடுத்துருக்கான். ஏன் சுற்றிலும் என்னுடைய நினைவிலேயே இருக்கணுன்றது தான் நமக்கு ப்ராசஸ்ஸு. காலை ஏஞ்சிருந்து நம்ம ஜும்மா வரைக்கும் வந்துட்டோம், எவ்வளோ ஜிக்கர் நம்ம பண்ணியிருப்போம்?
எவ்வளோ அல்லாஹ் நினைவு கூர்ந்திருப்போம், என்னென்ன சிக்கர் சொல்லியிருப்போம். பிடிச்ச ஆடை தானே போட்டோம். பிடிச்ச ஆடை போட்டால் என்ன சொல்ல சொல்லியிருக்கான்? ஜிக்கர் சொல்ல சொல்லியிருக்கான். ஜிக்கர் தொழிலானது ஆடைக்குன்னு ஒரு ஜிக்கர் இருக்குது. கண்ணாடி எத்தனை முறை நம்ம பார்க்குறோம்? கண்ணுக்கு ஒரு முறை பார்ப்போம், ஐப்ரோக்கு ஒரு முறை பார்ப்போம், லிப்ஸ்டிக் ஒரு முறை பார்ப்போம், மேக்கப்புக்கு கூந்தலுக்கு ஒரு முறை பார்ப்போம். ஒரு முறை எத்தனை முறை பார்க்குறோம்? சட்டை நல்லா இருக்கா, காலை நல்லா இருக்கா, பட்டன் போட்டிருக்கேன்னா எத்தனை முறை கண்ணாடி பார்க்குறோம்? ஒரு முறை வாழ்நாளில் கண்ணாடியோட இதுவாக சொல்லியிருப்போமா? எத்தனை நாள் பாத்ரூம் அணுகிறோம், முன்னாடியும் பின்னாடியும் ஒரு நாள் எத்தனை முறை பாத்ரூம் போயிட்டு வரோம், போகிற துவா வர துவா சொல்கிறோமா? எத்தனை முறை செருப்பு போடுறோம் சொல்கிறோமா? சமுதாயம் இதெல்லாம் வந்து சாதாரண அற்பமான ஒரு அமல் நினைக்குது. இதுக்குள்ளே தான், இதுலேருந்து தான் நம்ம சீர்கெட்டு நம்மளை வழிக்கெடுத்து போகிறான் சைத்தான். நீ செப்பலை போடும்போதே சிக்கல் சொல்லி போயிருந்தேன்னா உன் பாதை கரெக்டாக நேராக கரெக்டாக எதுக்கு போகும்? ஹராமை நோக்கி போகாது, ஹலாலை நோக்கி தான் போகும். மறுபடியும் நீ செருப்பை கழட்டும் போது நீ என்ன பண்ணிருப்ப? அல்லாஹ் நினைவுக்கு வந்து நான் மறுபடியும் செருப்பை கழட்டுவேன். மறுபடியும் வீட்டுக்கு வரும்போது நீ சிக்கல் சொல்லுவேன், வீட்டிலேருந்து வெளியே போகும்போது சிக்கல் சொல்லுவேன். சொல்லும்போது எல்லாமே என்ன பண்ணுவான்? மலக்குமார்கள் சூழ்ந்திருப்பா. அதான் சைத்தான் கேட்பான். சைத்தானு சபதம் கொடுக்கும்போது அல்லாஹ் சொல்லுவான் ஒரு சபதம், என் நல்லடியார்கள் மட்டும் உன்னால் என்ன பண்ண முடியாது, உன்னால் உட்காரவே முடியாது, அவங்களுக்கு கூட நீ போகவே முடியாது. ஏன்னா அவங்களுக்கு சேஃப் ஜோன் யார் கொடுக்க போகிறேன்? நான் கொடுப்பேன். ஏன்? அவன் என்னுடைய நினைவுலேயே இருப்பான், அவனால் வரவே முடியாது. அதுதான் உமர் அலிலாம் எக்ஸாம்பிள். என்ன பண்ணாரு? அவர் ஒரு பக்கம் வந்தால் அவனுக்கு கொடுக்கப்பட்ட சேர் மருத்துவ தெருவில் வருவான். புரியுதுங்களா? ஏன் உமர் அலி ஏன் அப்படின்னு என்ன பண்ணிட்டாரு? எல்லாத்துலேயும் சிக்கர், எல்லாத்துலேயும் சிக்கர். இது நம்மள்ட்ட இல்லவே இல்லை. இதனால தான் சொல்கிறேன், உள்ளம் சீராக இல்லை அப்படின்னா என்ன ஆயிரும்? இந்த மாதிரி தவறுகள் அங்கங்கே நடக்க ஆரம்பிச்சு. உள்ளம் சரியாக ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி தவறுகள் நடக்காது. எந்த மாதிரி தவறுகள்? முதல்ல ஆணவம், பெருமை, போய் பித்தலாட்டம், மோசடி, இது எல்லாமே நம்மளை விட்டு போயிடும். புரியுதுங்களா? இது எல்லாமே சைத்தானுடைய ஆடைகள். இது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆடையை தூக்கி போட்டுக்கிறான். ஒருத்தனுக்கு ஆணவம் வேணும்னு, ஒருத்தனுக்கு பெருமை வேணும்னு, ஒருத்தனுக்கு திமிர் வேணும்னு, ஒருத்தனுக்கு பணம் பலம் தேவைப்படுது. ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு இது, அதை தூக்கிட்டு போயிட்டே இருக்கிறான். இதனால தான் அல்லாஹ் சொல்கிறான், இந்த குணங்கள் உன்ட்ட இருக்கா பார், இருந்துச்சுன்னா நீ வேணா கெஸ் பண்ணிக்கலாம். நான் நம்மள்ட்ட இந்த மாதிரி தொழுகை இருக்கா, பயபக்தியோட நான் பண்ணலைன்ற ஒரு உணர்த்தலோட ஒரு தொழுகை நம்மள்ட்ட இருக்கான்னா கேட்டால் இல்லை. நமக்கு என்ன இருக்குது? தேவையான இருக்குது. நான் லோருக்கு வந்தேன்ல, நீ தரணும்ல, நான் அசருக்கு வந்தேன்ல, நான் தான் விடாமல் 40 நாள் உனக்கு பஜர் தொழுகைக்கு வந்தேன்ல, குழந்தைய கேட்டேன்ல, நீ ஏன் தரல? இப்படி தான் நம்மளோட இருக்குது. நான் தான் உனக்கு நோன்பு வச்சேன்ல, நான் தான் உனக்கு வந்து குர்பானி நேர்ச்சை வச்சேன்ல, நான் தான் 40 பேருக்கு சாப்பாடு போட்டேன்ல, நான் கேட்டதை நீ கொடுத்துருக்கணும்ல. இப்படி தான் நம்ம ஆட்டோமேட்டிக்காக ரிவர்ஸாக யோசிக்கிறோம். ஆனால் என்ன யோசிக்கல, எனக்கு கொடுக்கப்பட்ட பணியை பண்ணலையே, நான் செய்யலைன்றதை யோசிக்கவே மாட்டேன்றோம். இப்படிப்பட்டது நம்மளை அல்லாஹ் என்ன பண்ணணும், நம்மளை காப்பாற்றணும். சரிங்களா? அதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்கிறான், வல்லதீனஹும் அனில் லக்வி முஅரிதுன். மேலும் அவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா வீணானவற்றை விட்டு விலகி இருப்பார்கள். நம்மள்ட்ட வீணாதவற்றை இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? இருக்கு. வீணானவற்றை தான் நம்ம ஒரு நாள் முழுக்க அணுகிறோம். வீணானவற்ற செயல்களை தான் அணுகிறோம். வீணான பேச்சுகள், வீணான பார்வைகள், வீணான செயல்கள், வீணான சொற்கள், வீணானது தான் எல்லாமே செய்கிறோம். புரியுதுங்களா? அப்போ அவங்க எப்படி இருப்பாங்க? வீணானதை விட்டு விலகி இருப்பாங்க. இப்போ நம்மளுடைய சமுதாய உம்மத்தா பாருங்க, வீணானவற்றதுல அவங்க வந்து விலகி இருக்கிறாங்களா, சேர்ந்து இருக்கிறாங்களா?
வீணானவற்றில் இன்னைக்கு என்ன ஆயிருச்சு? துபாயில் எல்லா விதமான கிளப்பும் உருவாயிருச்சு. வீணானவற்றுக்கு உண்டான கிரிக்கெட்டு, ஃபுட்பால் டீமு எல்லாமே மைதானம், அந்தந்த மைதானம் என்டர்டைன்மெண்ட்க்கு உண்டான எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டான். ஃபேஷன் டிவிலேருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து ரெடி பண்ணி பாடுங்க, ஆடல் பாடல் கூத்து கும்மாலன்ற மாதிரி போட்டு அதுக்கு ஒரு இமாமே போயிட்டு என்ன பண்ணுறாங்க, உள்ளே போய் உட்காந்துட்டு நல்லா தானே இருக்குது அப்படின்ற மாதிரி பேசக்கூடிய சோசியலிசம் இந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஆனால் எப்படி இருப்பாங்க முஸ்லீம் சமுதாயம்? எப்படி இருக்கும்? வீணானவற்றை முற்றிலுமாக புறக்கணிப்பாங்க. அப்போ வீணானவற்றிலிருந்து நம்மளுக்கு என்ன இருக்குது? தேவையில்லாத ஆப் நமக்கு தேவையில்லாத அதை தூக்கி என்ன பண்ண படிக்கக்கூடாது, எடுத்து வச்சு. இன்னைக்கு என்ன டிபேட்டு? இஸ்லாத்தில் டான்ஸ் ஹலாலா ஹராமா, ஆடலாமா ஆடக்கூடாது? சின்ன குழந்தைகள் ஆடலாம், பெரிய குழந்தைங்க ஆடக்கூடாது. இதெல்லாம் தேவையில்லை, வீணானவற்றை அவ்வளோதான். அல்லாஹ் ஷார்ட்டுன்னு சொல்லிட்டா சொல்கிறான். வீணானவற்றை உனக்கு அது தேவையில்லாத பொழுதுபோக்காக தெரியுதா, அதுலேருந்து வெளியே நீ ஆக்டிவாக இரு, சோசியலிசம் வேறு ஏதாவது பண்ணி நல்ல பண்ணி செய். தேவையில்லாத இதுக்கு நேரத்தை ஏன் செலவு பண்ணிட்டு இருக்க? ஏன்னா ஒரு நேரம் தான் உன்னுடைய காசு. நேரத்தை நம்மளால் வாங்க முடியாது, வாங்கவே முடியாத ஒரு விஷயம் நேரம். அதுதான் உன்னுடைய பணம். அந்த பணத்தை கரெக்டான முறையில் யூஸ் பண்ணுன்றான் அல்லாஹ். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்கிறான், வல்லதீனம் லி ஜக்காத்தி ஃபா, இன்னும் ஜக்காத்தை அவர்கள் நெறிமுறைப்படி செயல்படுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஜக்காத், இந்த ஜக்காத்னா என்ன பண்ணுறது? ஏழைகள் மக்களுக்கு மத்தியில் காசு, நம்மள்ட்ட தான் காசு இல்லை, பாக்கியில் 100 ரூபாய் கூட இல்லை, இது நம்மளை பற்றி பேசலன்னு நினைக்கிறேன். இது இல்லை, இது மொத்தம் முஃமின்களுக்கு தான் அல்லாஹ் சொல்கிறான். ஏழையாக இருக்கட்டும், பணக்காரனாக இருக்கட்டும், நடுத்தரவாதியாக இருக்கட்டும், யார் வேணாரு ஜக்காத்தை நடுநிலையாக பேணுவாங்க. இருக்கு. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நாம் கொடுத்ததில் அவர் செலவு செய்வார்கள். இதான் அல்லாஹ் சொல்கிறான். நாம் கொடுத்ததுல என்னது? செல்வம் மட்டும் தான் அல்லாஹ் கொடுக்குறானா? என்னென்ன கொடுக்குறான் அல்லாஹ்? என்னென்ன கொடுக்குறான்? பலத்தை கொடுக்குறான், பேச்சை கொடுக்குறான், கண் பார்வையை கொடுக்குறான், எல்லாவற்றையும் அல்லாஹ் கொடுத்த நியமத்து. அதுலேருந்து அவங்க ஜக்காத்தை கொடுப்பாங்க. இது டேரெக்டாக ஜக்காத்துக்கு எடுத்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி இருக்குன்னா ஏழை மக்கள் என்ன பண்ணிக்கிறாங்க, என்ன பண்ண மாட்டேன்றாங்க? அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆற்றலை அவங்க பண்ண மாட்டேன்றாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு 3 4 குழந்தைங்க ஆண் பிள்ளைகளை கொடுப்பான். அதை எதன்படி வளர்க்கணும், எதற்காக வளர்க்கணும், அதுக்கு நேரம் எப்படி செலவு செய்யணும், அது யோசிக்க மாட்டேன்றாங்க. புரியுதுங்களா? அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க? நெறிமுறைப்படி செயல்படுத்தக்கூடியவர்களாக அவங்க இருப்பாங்க. எதை? ஜக்காத்துடைய அல்லாஹ் கொடுத்ததுல அவங்க பண்ணக்கூடியவர்களாக இருப்பாங்க. வல்லதீனஹும் லிஃப்ரூஜிஹிம் ஹாஃபிதுன், மேலும் தங்களுடைய வெக்கத்தலங்களை பாதுகாக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. எந்த மாதிரி? தனக்கு மட்டும் வந்தால் மட்டும் அவமானம் அசிங்கம்னு இல்லை, என் சொந்த பந்தங்களுக்கும், என் உறவினர்களுக்கும், என் அக்கம் பக்கத்தில் இருக்கும், என் கூட பிறந்தவன், என் முஸ்லீமுக்கு யாருக்கு வந்தாலும் அவமானம் அவமானம் தான். அவன் அவமானப்பட்டா நான் அவமானப்பட்ட மாதிரி, அவனுக்கு அசிங்கம் ஆச்சுன்னா எனக்கு அசிங்கமான மாதிரி தான். ஏன் இந்த வசனத்தை இன்னொரு வசனம் என்ன பண்ணுது? உண்மைப்படுத்து. என்ன சொல்றான்ல, இன்னமல் முஃமினூன இஹ்வா, ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுக்கு யாரு? சகோதரன். அதுதான் அல்லாஹ் என்ன யாருக்கு புரிய வைப்பான்? யாருக்கு புரிய வைப்பான்? நூஹ் அலைஹிஸ்ஸலாமுக்கு புரிய வைப்பான். என் குழந்தையில 3 குழந்தை ஏறிடுச்சு, ஒரு குழந்தை ஏறல, அது என் குடும்பத்தை சேர்ந்தவன் அல்லாஹ் கிட்ட அவர் துவா கேட்பார். அப்ப அல்லாஹ் என்ன புரிய வைக்கிறான்? உன் கப்பலில் யார் இருக்காங்களோ அவன் தான் உன் உறவினர், உன் குடும்பத்தார். அவன் ஒரு குடும்பத்தை சேர்ந்தவன் அல்லன்னு சொன்னோடனே அவர் தௌபா கேட்பார், யா அல்லாஹ் மன்னிச்சிரு. அந்த தௌபா எது வரைக்கும் கேட்கிறாரு? மறுமை நாளில் வந்தும் கேட்கிறாரு. என் சமுதாயத்துக்கிட்ட அல்லாஹ்க்கு எதிராக என்ன பண்ணிட்டேன், தேவையில்லாத துவா நான் கேட்டுட்டேன்றதை அவர் தௌபா கேட்பார். புரியுதுங்களா? அப்போ இங்கே அல்லாஹ் என்ன பண்றான் அப்படின்னா, தன்னுடைய வெக்கத்தலங்களை பாதுகாப்பாங்க. யாரு? முஃமின்கள். இன்னைக்கு நம்ம எந்த முஃமினுடைய வெக்கத்தலங்களை பாதுகாக்கிறோம்? ஒவ்வொரு பொண்ணும் இன்னைக்கு எல்லாத்தையும் அவுத்து போட்டு போகும்போது இன்னொரு சமுதாயம் இங்கே இருக்கும். அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, நோ ஸ்பேஸ்ல இருந்து எல்லாத்தையும் அவங்க பேணியிருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி ஃபேமிலி இருக்கும்போது அந்த பக்கம் அந்த பொண்ணை மட்டும் சேஃப் ஜோன் பண்ணுவாங்க. அந்த பக்கம் பார்க்காதம்மா, நீ நாளைக்கு அந்த மாதிரி கேட்ப, அதனால பார்க்காத. இப்படி இல்லை, போயிட்டு சொல்லிடணும், அம்மா இந்த மாதிரி பண்ணுறீங்க, நாலு பேர் திட்டினா என்ன இல்லை அல்லா காண்டி நான் வந்து நீங்கள் தனி நபராக போய் சொன்னீங்கன்னா இதாகும், வர வைக்க விடாத அளவுக்கு நீங்கள் பண்ணணும். ஏன் இப்படி வர்றீங்க, ஏன் புர்கா இல்லாமல் வர்றீங்க, எதுக்கு புர்கா போட்டு இப்படி ஆடுறீங்க, எதுக்கு புர்கா போட்டு இருக்கிற அந்நிய ஆண்களோட பைக்கில் போய் சுற்றிட்டீங்க, இதெல்லாம் நான் கேட்கணும். சமுதாயத்தில் உறவினர் ஒவ்வொருத்தருக்கும் நமக்கு எதுக்கு வீண் பேச்சு பேசினா அவன் துண்டிச்சிருவான், உறவை துண்டிச்சிருவான், பேச மாட்டான். இது அல்லாஹ்க்காண்டி பேசாமல் இருக்கிறதா நன்மை. இந்த மாதிரி விஷயங்கள் பேசி அல்லாஹ்க்காண்டி பேசாமல் இருக்கிறது நன்மை. தேவையில்லாமல் அவனை உட்கார வைக்கல, முதல் பந்தியில் உட்கார வைக்கல, முதல் பத்திரிகையில் என் பேரை போடல, எனக்கு வந்து அவனுக்கு எலும்பு துண்டை வச்சான், எனக்கு கறி துண்டை வச்சான், அவனுக்கு எலும்பு துண்டை வச்சான், என் பையனை கவனிக்கல, என் மருமகனை கவனிக்கல, அதை கவனிக்க, இதுக்கு சண்டை போட்டு பேசாமல் இருக்கிறது சைத்தான். இது இப்போ எதுக்கு சண்டை போடணும்? உண்மையான விஷயத்துக்கு, உண்மையான பாதுகாப்புக்கு முஸ்லீம் சமுதாயம் என்ன பண்ண குரல் கொடுக்கணும். இது நீங்கள் தனி நபராக கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களை தாக்குவாங்க, ஏன் இருப்பேன் எதை வேணா பண்ணலாம். அது ஜமாத் வந்து பேசிச்சுன்னா ஒரு ஃபோன் பண்ணி உங்கள் ஊரை சேர்ந்த இந்த மாதிரி குடும்பத்தை சேர்ந்த இந்த மாதிரி பெண்கள் வந்து இந்த மாதிரி வந்திருக்காங்க, அந்த ஆணு தட்டி கேட்காம கூட்டு வந்து உட்கார வச்சிருக்கான், ஜமாத்துக்குள்ள நீ கேட்க வேண்டிய அந்த ஜமாத் கேட்டுச்சுன்னா அடுத்த முறை அந்த மாதிரி வருவாங்களா? ஒரு முறை தான், ஒரு முறை பட்டுச்சா அடுத்த முறை பண்ண மாட்டான். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நமக்கு தேவையில்லை, நமக்கு தேவையில்லை, நமக்கு தேவையில்லைன்னு பண்ணும்பொழுது தீமைகள் பெருகி போய்கிட்டே இருக்கு. இங்கே தான் சைத்தான் ஜெயிக்கிறான். அப்போ நம்ம எதில் இல்லை, முஃமினோட லிஸ்ட்டில் இல்லை. இது ஏன் சொல்ல வர அப்படின்னா, முஃமின்கள் இப்படி இருப்பாங்க, நம்ம முஃமின்களா இல்லை, நமக்கு தான் அந்த நரகம். எந்த நரகம்? அந்த கருப்பு ஜுவாலையான அந்த நரகம். யாருடைய முகம் சிவந்து போச்சு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் முகமே சிவந்து போன அந்த நரகம் யாருக்கு வச்சிருக்கிறான்? முனாஃபிக்கின்கள். முனாஃபிக் ஏன் முனாஃபிக்கு? சொல்லு ஒன்று செயல் ஒன்று. புரியுதுங்களா? இந்த செயல் இன்னைக்கு நம்ம தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்றான், இல்லா அலா அஸ்வாஜிஹிம் அவ் மா மலக்கத் ஐமானுஹும் ஃபஇன்னஹும் கைரு மலூமீன் ஃபமன் இப்தகா வரா தாலிக ஃபவுலாயிக ஹுமுல் ஆயிதுன். அல்லாஹ் சொல்றான், வல்லதீனஹும் லி அமானாத்திஹிம் வஅதிஹிம் ராவுன். இன்னும் அவர்கள் தங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட அமானிதங்களையும் தாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளையும் பேணி காக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ் நமக்கு என்ன அமானிதம் கொடுத்தான்? அதாவது இந்த ஆயத்து இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சவரன் கொடுக்குறேன், இதை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுக்குறேன். இதுவும் அமானிதம் தான். இதையும் பாதுகாத்து அவங்க ஒருபடியாக வந்து கேட்கும்பொழுது அவங்கள்ட்ட கொடுக்கணும். சரிங்க, இதுவும் அமானிதம். இது மட்டும்தான் அமானிதமா? என்னென்ன கொடுத்தான் அல்லாஹ்? மூமின்களுடைய பார்வை எப்படி இருக்குமா? தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அமானிதங்களை அவர்கள் என்ன பண்ண வாக்குறுதிகளையும் பேணி காக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. எந்த அமானிதம் எல்லாம் நம்மகிட்ட கொடுத்தான்? எல்லாருமே அமானிதம். ரசூல்லா ஒரு அமானிதம் நமக்கு. ரசூல்லாவுடைய புகழ், அந்த புகழ்பாடு நமக்கு அமானிதம். அவங்கள ஒருபோதுமே என்ன பண்ணிடக்கூடாது, அசிங்கப்படுத்தக்கூடாது. ஆனால் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்போ ஒரு குரான் என்ன பண்றது? ஒரு அமானிதம். குரான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? அதை வந்து தூக்கி போட்டோம். குரான் எதில் இல்லை, சொல்லி இல்லை, செயல்லையும் இல்லை, அதிகாரத்தில் இல்லை, எதுலையுமே இல்லை. குரான் ஒரு நார்மல் புக்கு மாதிரி வச்சிருக்கோம், தூக்கி வச்சிருக்கோம். அப்போ குரான் ஒரு அமானிதம். இதெல்லாம் அல்லாஹ் சொல்கிறேன், இந்த பட்டியெல்லாம் நீங்கள் பாருங்க, இதெல்லாம் நீங்கள் சரி வேலை செஞ்சிட்டீங்களா, இதெல்லாம் நீங்கள் கவனிச்சு பார்க்க மாட்டீங்களா, இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நான் உன்னை முஃமின் லிஸ்ட்டில் சேர்த்துக்கிறேன். நீ இதில் சேர்க்க, இதில் இருக்கியா நீ இதில் இல்லை, அப்போ நீ யாருன்னு நீனே பார்த்துக்கொன்றான்ல.
புரியுதுங்களா? நீ யாருன்னு நீயே பார்த்துக்கோ. அதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்கிறான், வல்லதீனும் அலா சலவாத்தையும் யுஹாஃபிது, மேலும் தங்களுடைய தொழுகையும் பேணுபவராக இருக்கின்றனர். மேலும் அவங்க எப்படி இருப்பாங்க? இப்போ மறுபடியும் தொழுகை எல்லாம் கொண்டு வரான். என்ன சொல்கிறான்? தொழுகையும் என்ன பண்ணுவாங்க? பேணுவாங்க. அப்போது இந்த மாதிரி கேட்டகரியில் நம்மளாம் இருக்கிறோமா நம்ம கவனிக்கணும். அதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்கிறான், உலாய்க்கமுல் வாரிசோன், இவர்கள் தான் ஃபிர்தோஸ் எனும் சொர்க்கத்திற்கு வாரிசுக்காரர். ஃபிர்தோஸ் வேணுமா? ஜன்ன துவால கேட்டால் மட்டும் பத்தாது, எல்லா ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் கூட ஜன்னத்துல் யார் ஜன்னத்துல் ஃபிர்தோஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருப்பாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு இருப்பாங்க, அஹ்லுல் பைத் இருக்கும், குடும்பமே இருக்கும், அலி ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு, அபூபக்கர் ரலியல்லாஹு, இவங்கெல்லாம் எங்கே இருப்பாங்க? எல்லாமே அங்கே தான் இருப்பாங்க. உலாய்க்கமுல் வாரிசோன், இந்த ஜன்னத்துல் ஃபிர்தோஸுக்கு யார் வாரிசு? நீங்கள் தாயா வாரிசு. இப்படி இருக்கா உங்ககிட்ட? உங்கள் செயல்பாடு இருக்கா? உங்கள் கண்ணோட்டம் இருக்கா? உங்கள் திட்டம் இருக்கா? இருந்துச்சுன்னா நீங்களாம் இருந்துக்கலாம். அல்லதீனும் எரிசோனல் ஃபிர்தோஸ் ஹும் ஃபிஹா இன்னும் அங்கு என்றென்றும் தங்கியிருப்பார்கள். அங்கே அவங்களுக்கு என்ன கிடையாது, மௌத்து, நோய், சளி பிடிச்சிருச்சு, மூக்கு வலி வந்துருச்சு, தலைவலி வந்துருச்சு, உடம்பு வலிக்குது, கால்சியம் இல்லை, அது இல்லை, என்னது ஹீமோகுளோபின் இல்லை, சுகர் இருக்குது, தைராய்டு இருக்குது, இது எந்த பிரச்சனையும் அங்கே இருக்காது. ஏன்னா எப்படி இருப்பாங்க அவங்க? என்றென்றும் அவங்க சுகபோகமான வாழ்க்கையில் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க அப்படின்றத அல்லாஹ் வந்து சூரா 23ல் 11வது வசனம் வரைக்கும் அல்லாஹ் என்ன பண்ணுறான்? தன்னுடைய சொற்களை சொல்கிறான். ஆக நம்ம வரக்கூடிய காலங்களில் தவறுகளை சுட்டி காட்டக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். எங்கே எப்படி இருக்கணும் மாவுள் இல்லை. இப்போ என்ன இமாம் பேசிகிட்டு இருக்கா, டக்குன்னு ஒருத்தர் போய் உள்ளே போனால் தான் பேசுவேன்றாருன்னா என்ன விஷயம், அவன் என்ன பண்ணா, என்ன பண்ண கேட்கணும். 4 பேர் கேட்கணும். 4 பேர் கேட்டால் தான் என்ன ஆகாது, தீமை பெருகாது, நன்மை ஏவப்படும். இதுதான் நன்மை ஏவுறது, தீமை தடுக்கிறது. அப்போ 3 பேர் மௌனமாக இருந்துட்டு அவங்கள தானே சொன்னாங்க, என்ன சொல்லி அப்படி நம்ம மாதிரி திரும்பி இருந்தோம்னா அங்கே என்ன ஆகும்? இந்த மாதிரி அதிகாரத்தில் உட்காரவங்களும் சரி, அதிகாரத்துக்கு கீழே இருக்கிறவங்களும் சரி, மாறி மாறி தப்பு செஞ்சுப்பாங்க. புரியுதுங்களா? இதுதான் அல்லாஹ் சொல்கிறான், நான் எல்லா சமுதாயத்துக்கும் தூதர் அனுப்புனேன். அவங்க என்ன பண்ணாங்க? அச்சமூட்டி எச்சரிக்கை செஞ்சாங்க. அச்சமூட்டி எச்சரிக்கை செஞ்சாங்க. எந்த நபிமார்களையும் எடுத்தாலும் இதான் சொல்லுவாங்க. நான் எதுக்கு வந்திருக்கிறேன் இன்னைக்கு? நான் இன்னும் லக்கும் அதுவுமே நான் உங்களுக்கு தெளிவான தூதராக வந்திருக்கிறேன், நான் உங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய வந்து எல்லா நபிமார்களும் சொல்லியிருப்பாங்க. அதே தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நான் உங்களுக்கு எப்படிப்பட்ட தூதர்? அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய தூதர் நான். அப்போ அப்படிப்பட்ட வம்சாவளியில் வரக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்திலிருந்து பேர் வாங்கக்கூடிய நாம நம்மளுடைய குணங்கள் எப்படி இருக்கணும்? குணங்கள் எப்படி இருக்கணும்? நம்ம உள்ளம் எப்படி இருக்கணும்? அச்சமூட்டக்கூடியவர்களாக இருக்கணும். தீமையை கண்டால் அதை சொல்லக்கூடியவர்களாகவும் அதை காட்டக்கூடியவர்களாகவும் நம்ம இருக்கணும். இப்படி தான் இருந்தாங்க ஒவ்வொருத்தர் நல்லடியார்களுடைய குணங்களையும் பார்த்தீங்கன்னா எப்படி இருப்பாங்க? சையத் குதுப் ரஹிமஹுல்லாஹ் அவங்க எப்படி இருந்தாங்க? அமெரிக்காக்காரன் போட்டு போலீஸ் ஜெயிலில் போட்டு அடி அடின்னு அடித்து அவங்க 60 வயசுக்கு மேலே என்னது ஒரு ஈரலே அவங்களுக்கு போயிடுச்சு. ஈரலில் ஒரு பக்கம் ஃபுல்லாக போயிடுச்சு நுரையீரல். சொல்லிட்டான் டாக்டர், நீங்கள் இன்னும் ஒரு நாள் போயிருவீங்கன்ட்டான். பாதி ஈரல் தான், ஆனால் பாதி ஈரல் வச்சுக்கிட்டும் அவர் திடகாட்டமாக அவன்கிட்ட பேசுகிறார். ஏ நான் அல்லாவுக்கு எதிராகவும் ரசூல் சலாசங்க எதிராகவும் உன் சொல்லு பேச்சு கேட்டு உனக்கு கீழே அடி பண்ணிச்சு வாழ மாட்டேன். நீ பண்ணுறது தப்பு, நீ பண்ணுறது அட்டூழியம், நீ பண்ணுறது மனித நேயமே கிடையாது, நீ மனிதனுக்கு எதிராக நீ இருக்கிற சட்டத்திட்டங்கள் போட்டு வச்சிருக்கிற பேங்கிங் சிஸ்டம் அவர் இது பண்ணுறாரு, பேங்கிங் சிஸ்டம், வட்டி, இந்த மாதிரி விபச்சாரம், அதுக்கப்புறம் போதைப் பொருட்கள், இதெல்லாம் நீ ஆகுமாக்கி வச்சிருக்கிற, இதெல்லாம் மக்களுக்கு அநீதி, இதுக்கு எதிராக நான் பேசி தீர்வுன்னு அவர் பேசியிருக்கிறார். அவரை தூக்கி உள்ள தூக்கி வைக்கிறாங்க, அடிக்கிறாங்க, என்னவும் பண்ணுறாங்க, ஆள் பிசுற கூட இல்லை. எப்படி அவருக்கு அந்த திடகாட்டமான தைரியம் வந்துச்சு அப்படின்னா ஜிக்ரு.
எந்த நேரத்துலையும் எப்படியோ எப்படி இருந்தாலும் அல்லாஹ்வை பற்றி உண்டான ஜிக்ரு நினைவு கூர்ந்து அவங்க உள்ளத்தில் இருந்துகிட்டே இருந்துச்சு. அல்லாஹ் கேட்பான், அடுத்த வேலை தொழுகைக்கு போய் நின்னா நான் என்ன பதில் சொல்வேன்னு எனக்கு தெரியாது, நான் அந்த வேலை செய்யணுன்றது அவங்களுக்குள்ள டிஃபால்ட்டாக அந்த ப்ராசஸ் ஓடிச்சு. அதனால அவங்களுடைய செயல் கரெக்டாயிருச்சு, அவங்க பார்வை கரெக்டாச்சு, அவங்களுடைய திட்டம் கரெக்டாக இருந்துச்சு. யாருக்கு முன்னாடி அவங்க பயப்பில்லை, என்ன பண்ணாலும் பயப்பில்லை. முடிஞ்சா என்னடா பண்ண போகிற, உயிர் தானே எடுக்க போகிற, எடுத்துக்கோ இருந்தாங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், இருக்கணும். புரியுதுங்களா? அதுக்கு முட்டாள்தனமாக வேற மாதிரி கோணத்தில் அணுகக்கூடாது, அந்த மாதிரியும் பண்ணக்கூடாது. என்ன மாதிரி நான் வந்து இஸ்லாத்துக்கு எதிராக புரட்சி செய்ய போகிறேன், அதை பண்ண போகிறேன் சொல்லிட்டு போய் பாம்பு வைக்கிறேன், பள்ளிவாசல் வைக்கிறேன், அந்த ஹாஸ்பிட்டல் வைக்கிறேன், அப்படி பண்ணுறேன், இப்படி, இது இஸ்லாத்துக்கு நமக்கு சம்மந்தமே இல்லை. இப்படிப்பட்ட தாவா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யவும் இல்லை. ஒரு இடத்துல நீங்கள் தப்பு செஞ்சிட்டீங்க, தப்புன்னு உங்களுக்கு உணர்ந்துச்சா பகிரங்கமாக தப்பு கேளு, மன்னிப்பு கேளுங்க, நான் பண்ணது தப்பு தான், அல்லாஹ் முன்னிறுத்தி என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லுங்க. அல்லாஹ் மன்னிப்பான், சமுதாயம் மன்னிச்சிடும், உன்னை கண்ணியம் பேர் வரும். புரியுதுங்களா? அதை விட்டுட்டு என்ன நீ பழி வாங்க, நான் உன்னை பழி வாங்குவேன்னு சொல்லிட்டு வேற மாதிரி தாவா எடுத்து போகவே கூடாது. இதுதான் சைத்தான் என்ன பண்ணுவான், நம்மளை கொஞ்சம் பிசுறு தட்ட வச்சிருவான். இந்த மாதிரி பிரச்சாரத்திலிருந்து தப்பிச்சு அல்லாஹ்வுடைய நேரடியான பிரச்சாரத்தை எடுத்துக்கிட்டு உள்ளத்தை திடகாத்தமாக ஆகக்கூடியவர்களாகவும், உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஊனத்தை சரி செய்யக்கூடியவர்களாகவும், நன்மையை நன்மையை ஏவக்கூடியவர்களாகவும், தீமையை தீமையாக பார்த்து தடுக்கக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவான சொல்லி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹதாவாடா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.